உனக்கு சுகர் இருக்குப்பா? உனக்கு சுகர் இருக்குப்பா?
உனக்கு சுகர் இருக்குப்பா?
Yes, come in. ஆ வாங்க வாங்க, உக்காருங்க.
Audio Jungle. Audio Jungle.
யாருப்பா நீ என்னை இப்படி மேலையும் கீழையும் பாத்துனுக்குற?
இல்ல சாமியா, நீங்க ஒரிஜினல் டாக்டரான்னு பார்த்த சாமியா.
ஏம்பா நான் சுத்தமான தங்கம்பா.
ஏ போன விட்டியா இவரு தங்குமா? அப்ப நம்ம ஒசி பார்க்கலாமா?
அதே மோச குட்டியா சாமியா, உரசிலாம் பார்க்க கூடாது, ஊசி குத்தி தான் பார்க்கணும்.
ஜோகு இது ஊசி, அப்ப குத்தி பாத்துடலாமா சாமியா?
ஏ நிறுத்துங்கப்பா, அது ஏன் வேலை. நான் ஊசி குத்துற ஸ்டைல வச்சு நான் டாக்டரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒரு ஊசி குத்துவேன் பாரு.
சாமி சாமி அப்படி பாக்குதுங்க, எனக்கு பயமா இருக்கு சாமியா.
நான் ஐஎஸ்ஐ முத்திரை குத்துன ஒரிஜினல் டாக்டர்ப்பா. என்ன இந்த சர்டிபிகேட்டை பாருப்பா.
சாமி சாமியா, எனக்கு பார்க்கதான் தெரியும் சாமியா, படிக்க தெரியாது சாமியா.
என்ன உன் கூட்டாளி கிட்ட கொடு.
சாமியா அவனும் பாப்பா சாமியா, ஆனா படிக்க மாட்டான் சாமியா. சாமியா, இந்த நாட்டுல நிறைய போலி டாக்டர் இருக்கிறாங்க சாமியா, அதான் சாமி கேட்டேன்.
நாட்டுல நிறைய போலி டாக்டர் இருந்தாலும் ஆனா நான் ஒரிஜினல் டாக்டர்ப்பா. ஒரே டாக்டர்ப்பா, ஒரே டாக்டர்ப்பா, ஒரே டாக்டர் அப்பா.
சாமி சாமியா, நாங்களாம் ஏழைங்க சாமியா, எங்க மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க சாமியா.
எனக்கு கிழங்கிலே கருணையும் பிடிக்கும், ஏழைங்க மேல் காட்டும் கருணையும் பிடிக்கும். சரி, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
எனக்கு உடம்பெல்லாம் கொட கொடன்னு கொடையுது சாமி, கை கால்லாம் வல வலன்னு வருது சாமி, சொக்காலாம் தொலை தொலைன்னு ஆயிடுது சாமி.
சரிங்க வா, திரும்புப்பா. என்னப்பா டிக்கி காட்டுற? முதுவ காமியம்பா.
நீ முதல்ல பிளட் டெஸ்ட் எடுத்துருப்பா.
என்னது பிரெட்டா? அது எங்க கிடைக்கும் சாமியா?
அது பிரெட்டா? பிரெட் மட்டும் பத்தாதுப்பா, கூட ஜாம் வாங்கி தடவி லொஜுக்கு லொஜுக்கு சாப்பிட்டே சாப்பிட்டே. பிரெட் இல்லப்பா, பிளட், ரத்த பரிசோதனை, ரத்த பரிசோதனை.
அப்படியா சாமியா? வேற எதுனா டெஸ்ட் எடுக்கணுமா சாமியா?
என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு இந்த சீட்ல எழுதி தரேன், நீ போய் பண்ணு வந்துரு. இந்தாப்பா, அந்த ரூம்ல போய் பண்ணின்னு வந்துரு.
சரி சாமியா, பண்ணி வந்துடுறா சாமியா. சாமியா, ஒரு சின்ன சந்தேகம் சாமியா.
என்னப்பா சந்தேகம்?
டெஸ்ட் எனக்கு எடுக்கணுமா இல்ல மொசக்குட்டிக்கு எடுக்கணுமா?
இப்ப யாருக்கு உடம்பு சரியில்லை?
எனக்கு தான் சாமியா.
அப்ப நீ தானப்பா பண்ணோம்.
சாமி சாமி, நான் உங்களை டெஸ்ட் பண்ணேன்.
ஐயோ ராமா ராமா, இவனுங்க இம்சிய தாங்க முடியல, தாங்க முடியல.
தப்பா நினைச்சுக்காதீங்க சாமியா. இது வரைக்கும் நான் படிக்கிறதுக்குன்னு பள்ளிக்கூடமும் போனதில்ல, நோயின்னு படுத்துக்க ஆஸ்பத்திரிக்கும் போனதில்ல சாமியா. சாமி சாமியா, இப்பதான் புஷு புஷா நோயெல்லாம் வருது. எங்க கிராமம் இயற்கையாயிடுச்சு. உரம் உரம்னு கொட்டி மண்ணு தரத்தையே குறைச்சிட்டாங்க. உடம்புல எல்லாம் பலமே இல்லாம போச்சு சாமியா.
பரவாயில்லையே, இவ்வளவு விவரமா பேசுறியப்பா. சரி சரி, சீக்கிரமா போய் செக் பண்ணணும் வாப்பா.
சரி சாமியா, குமுறு சாமியா,
ஏய் ஏய், எப்போ விட்டிய? அவங்க தானே சாமி, இவங்க மாமி குமுறு மாமி.
வாங்க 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 வா,
குமுறு மாமி. இந்தாங்க மாமியா.
உட்காருங்க உட்காருங்க. யார் இது பூனை குட்டி?
நான் தான் நான் தான் இது என் கூட்டாளி மொசக்குட்டி.
சிஸ்டர்
என்ன மேடம்?
சிஸ்டர், பூனை குட்டிக்கு பிளட் டெஸ்டும் யூரின் டெஸ்டும் பண்ணிடுங்க.
சிஸ்டர், பூனை குட்டிக்கா? பூனை குட்டிக்கா? பூனை குட்டிக்கா? சிஸ்டர், பூனை குட்டிக்கா? எங்க இருக்கீங்க பூனை குட்டி?
தொக்கிறாங்களே சிஸ்டர், இவங்க தான் சிஸ்டர் பூனை குட்டி.
சிஸ்டர், என்ன டாக்டர் கூப்பிடுறாங்க சிஸ்டர்.
டாக்டர் கூப்பிடுறதா? சரி, நான் பிளட் டெஸ்ட் பண்ணிடுறேன், நீங்க வந்து யூரின் டெஸ்ட் பண்ணிடுங்க.
Okay sister.
மொசக்குட்டியா, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன், நீ இங்கே குஞ்சி சரியா?
இந்தாப்பா.
என்னது இது?
யூரின் எடுத்துட்டு வாப்பா.
யூரினா? நான் யூரியா ஒன்னா பாத்துக்கிறேன், நேரத்துல போடுவாங்க. அது என்ன யூரின்?
யூரினா இன்ட்ரோல்பா, ஒண்ணுக்கு இருந்து எடுத்துட்டு வாப்பா.
ஓ, ஒண்ணுக்கு இருந்து எடுத்துட்டு வரணுமா? சரி சரி.
ஆமா, கூட்டாளிக்கு ரத்தம் டெஸ்ட் பண்ணா கூட்டாளியோட கூட்டாளி தான் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு டெஸ்ட் பண்ணாங்க போல இருக்குதே. அவன் அவன் கூட்டாளி ஏகத்தான் உயிரே கொடுக்குறான். நம்ம என்ன ஒண்ணுக்கு தானே கொடுக்க போறோம், கொடுத்தா குறைஞ்சா போயிட போறோம், வீணா கீழே போற முண்டை தானே அது. ஐயோ, எவ்வளவு ஒண்ணுக்கு பிடிக்கணும்னு தெரியலையே. குவார்டரா குவார்டரா ஆஃபா ஆஃபா இல்ல ஃபுல்லா ஃபுல்லா.
நாம எங்க அங்க போய் கேட்கறது? அந்த மாமி வேற வேலை செஞ்சுக்கிறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
நம்ம கூட்டாளி எத்தனை முறை நம்மளுக்கு ஃபுல்லு ஃபுல்லோ வாழ்ந்துருந்தோம். நானும் அதை குச்சிக்கிறோம். அதுக்கு நன்றி கடனா நம்ம ஃபுல்லா கோபுரமா குச்சின்னு போலாம்.
ஏய் ஏய், என்னப்பா இது?
ஒண்ணுக்கு இருந்து எடுத்துட்டு வரமா?
ஐயோ ஐயோ, இதை எடுத்துட்டு போயிட்டு ஊத்திட்டு கொஞ்சோண்டு எடுத்துனாப்பா.
ஐயோ, கொஞ்சோண்டு எடுத்துட்டு வரணுமா?
ஆமா ஆமா.
சரி சரி.
டாக்டர், பிளட் டெஸ்டோ யூரின் டெஸ்டோ?
பிளட் டெஸ்ட் ஓகே, அது என்ன யூரியா டெஸ்ட்?
யூரியா டெஸ்ட் இல்லப்பா, யூரின் டெஸ்ட், யூரின் டெஸ்ட். இப்பதானப்பா நீ போய் ஒண்ணுக்கு இருந்து குடுத்துட்டு வந்த.
நான் எங்க ஒண்ணுக்கு போனேன்? நான் வீட்டுல போனதோட சரி, நான் இங்க வந்து ஒண்ணுக்கே போகலையே.
மாமி மாமியா, நான் தான் கொடுத்தேன். என் கூட்டாளிக்காக நான் தான் ஒண்ணுக்கு இருந்து கொடுத்தேன்.
நாதா நாதா, நீ கொடுத்தியா? நீ கொடுத்தியா? நீ கொடுத்தியா? என்ன இது ஒரு குழப்பமாகுது. சிஸ்டர், சிஸ்டர்,
வந்துட்டேன் மேடம். என்ன சிஸ்டர்?
யாருக்கு நீ யூரின் டெஸ்ட் பண்ண?
இவருக்கு தான் மேடம் பண்ணேன்.
நீ ஏன்பா கொடுத்த?
அவங்க கொடுத்தாங்க, நானும் கொடுத்துட்டேன்.
நான் கொடுத்தாங்க, பண்ணமா கொடுத்தாங்க?
இல்ல மாமி, அவங்க கப்பு கொடுத்தாங்க, நான் கப்புன்னு வாங்கினேன், கப்புன்னு ரொப்பி கப்புன்னு கொடுத்துட்டேன் மாமி.
அதான் இவ்வளவு கப் அடிக்குதா?
மாமி அப்படி சொல்லாதீங்க மாமி.
யார் சிஸ்டர்? யாரும் தெரியாம கூட ஏத்துடுவியா? பேரும் தெரியாம கூட ஏத்துடுவியா?
Sorry sister.
என்ன சாரி பூரி? அவரே உண்மை சொன்ன நல்லா ஆச்சு. இல்ல ரிப்போர்ட் தப்பா இருக்காதா?
சாரி சிஸ்டர், நான் இனிமேட்டு இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் சிஸ்டர்.
சரி சரி, ஓகே ஓகே, இனிமேல் இதே மாதிரி பண்ணாத. சரி, இப்போ போய் இவருக்கு யூரின் டெஸ்ட் எடுங்க.
வரலாமா சாமியா?
ஆ வாங்க வாங்கப்பா, உட்காருங்க.
நர்ஸ், ரிப்போர்ட் எடுத்துவாங்க.
என்னங்க சார்? பூனைக்குட்டி, உனக்கு சுகர் இருக்குப்பா, சுகர் இருக்குப்பா.
என்ன சாமி சொல்றீங்க? கொஞ்சம் பார்த்து நல்லா சொல்லுங்க சாமி.
ஆமாம்பா, ரிப்போர்ட் அதுதான்பா சொல்லுது.
ஓ மாரியாத்தா, காளியாத்தா, உங்க ஆத்தா எங்க ஆத்தா, ஐயோ ஐயோ, அப்பளம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் சாப்பிடக்கூடாது, மாங்காய் சாப்பிடக்கூடாது, டீ குடிக்க கூடாது, ஜூஸ் குடிக்க கூடாது.
அழுவாத கூட்டாளி, நீ அழுவாத எனக்கு
எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சாப்பிடணுமே.
உள்ள விட்டு ஆரம்பிச்சு புட்டுன்னு புட்டா மண்டாட்டிக்கு பூ புட்டு இல்லாம விடுவேன்.
அட இங்க ஒப்பாரி இருக்காதப்பா. இந்த மாதிரி நேரத்துல தான் நீ தைரியமா இருக்கணும். நீ தைரியமா இருந்தாதான்
நோயெல்லாம் உன்னை பார்த்து பயந்துன்னு ஓடும்.
இல்லைன்னா நோய் எப்படி சிரிக்கும் தெரியுமா? அட என்னப்பா ஆச்சு, இப்படி இருக்கீங்க?
சாமி சாமி, நோய் சுட்டா கூட பரவாயில்ல, எங்க நோயோட பயங்கரமா சிரிக்கிறேன் சாமி.
அட கவலைப்படாதப்பா, சந்தோஷமா இரு.
சாமி, நீங்க என்ன சுகர் வந்துச்சுன்னா சொன்னீங்க, சிரியத்துக்கு சுகர் வந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க சாமி.
ஃபீலிங்ஸ்லயும் அட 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 இன்னா rhyming, figure sugar super super. அட நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுப்பா.
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
நீ தினமும் எத்தனை வேளைப்பா சாப்பிடுவ?
மூணு வேளை சாப்பிடுவோம் சாமி.
இனிமேல் நீ ஆறு வேளை சாப்பிடணும்.
என்ன ஆறு வேளை சாப்பிட்டு வச்சு என்ன ஆறு காண பிரிவு போல சாமி.
அட ஏன்பா அழுவுற? நீ தினமும் காலைல எத்தனை இட்லிப்பா சாப்பிடுவ?
நான் எங்க சாமி இட்லி தான் சாப்பிடுறேன், பழஞ்சோறு தான் சாமி சாப்பிடுறேன்.
பழஞ்சோறு சாப்பிடுவியா? இனிமேல் அதெல்லாம் விட்டுருப்பா. இட்லினா எத்தனை இட்லி சாப்பிடுவ?
ஒரு ஆறு இட்லி சாப்பிடுவேன் சாமி.
ஆறு இட்லிய மூணு இட்லி காலைல எட்டு மணிக்கும் மீதி மூணு இட்லிய பதினோரு மணிக்கும் சாப்பிட்டுருப்பா. மதியம் சாப்பாட்டையும் பிரிச்சு ஒரு மணிக்கு கொஞ்சம் சாப்பாட்டையும் அஞ்சு மணிக்கு கொஞ்சம் சாப்பாட்டையும் சாப்பிட்டுருப்பா. அதே போல ராத்திரியும் பிரிச்சு சாப்பிட்டுருப்பா. தினமும் காலையில ஒரு மணி நேரம் வாக்கிங் போ. ஒரு பத்து நாள் பொறுத்து வாப்பா. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்ப எதனா பார்த்துக்கலாம்.
சரி சாமி, என் கூட்டாளி எதனா மாத்திரை தரீங்களா சாமி?
மாத்திரை எதுவும் வேணாம்ப்பா. நான் சொன்னதையே தினமும் பண்ணினே வா. அதுக்கப்புறம் மாத்திரை பார்க்கலாம்.
சரி வரேன் சாமி.
ஏய் மசூடியாய், லுங்கியா வந்துச்சு பாரு.
ஐயோ லுங்கியா லுங்கியா எங்க எங்க லுங்கியா? ஐயோ என் மானம் போதே. Sir feeling sir feeling.
அட கடவுளே.
கும்பிடு சாமி.
ஆ வாங்கப்பா வாங்கப்பா, உட்காருங்க வாங்க. என்னப்பா பூனை குட்டி நல்லா இருக்கிறியா?
நீங்க சொல்றதுல தான் சாமி நான் நல்லா இருந்தால நல்லா இல்லையான்னு தெரியும் சாமி.
கவலைப்படாதப்பா, செக் பண்ணிடல இருங்க. Nurse nurse,
என்ன சார்?
இவருக்கு யூரின் டெஸ்ட்டும் பிளட் டெஸ்ட்டும் எடுத்து இமிடியேட்டா எனக்கு வேணும்.
Okay sir. Sir report.
You can go.
யா சாமி என்ன சிரிச்சா கொல்ற?
மோசடியே பூனைக்குட்டி சுகரே இல்லையே.
சுகர் இல்லையா? சுகர் இல்லையா?
உண்மையாவே எனக்கு சுகர் இல்லையா?
அட ஆமாம்பா, ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லுது. அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் டெய்லி கடைபிடிச்ச போலக்குது.
ஆமா சாமி. சரி சாமி, நான் மாத்திரை சாப்பிட தேவையில்லையா சாமி?
மாத்திரை சாப்பிடறதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டேன்பா. மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சக்கா வாழ்க்கை முழுக்க சாப்பிட்டே இருக்கணும். அதனால உடம்பெல்லாம் பாதிப்பு ஏற்படும்பா.
சாமி சாமி நீங்க கண் கண்ட தெய்வம் சாமி.
சாமி சாமியா, உங்களை பார்த்தா எங்க கீர்புல சாமி இருக்கு சாமியா.
என்னது கீரி போட சாமியா?
அதான் சாமி உங்க குலதெய்வம் கீர்புல சாமி.
அட கீரா போய் உக்காருப்ப.
சாமி சாமி நீங்க தெய்வம் சாமி. வேற ஏதாவது டாக்டரா இருந்தா மாத்திரை குத்தே சுகர் ஏத்திட்டு இருப்பாங்க. நீங்க அப்படி செய்யல சாமி. நீங்க அன்பா பேசுனீங்க, எனக்கு நீங்க நம்பிக்கை கொடுத்தீங்க. நீங்க என்ன சுகர்ல இருந்து காப்பாத்திட்டீங்க சாமியா.
அப்படிலாம் எதுவும் இல்லை பூனைக்குட்டி, நான் என் கடமையை தான் செஞ்சேன்.
கடமெல்லாம் இப்ப யார் சாமி பாக்குறாங்க? கடல் வச்சே இப்பெல்லாம் காசு சம்பாதிக்கிறாங்க சாமியா. ஆஸ்பத்திரி ரொம்ப சாதாரணமா இருக்கு சாமியா. அப்பயே நீங்க நல்ல டாக்டர் தான் கண்டுபிடிச்சிட்ட சாமியா. வேற ஆஸ்பத்திரிலாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கு சாமியா. அதுக்காக காசு சாமியா, காசு.
சரி பூனைக்குட்டி, அடுத்த பேஷண்ட் வெயிட் பண்றாங்க, போயிட்டு வாப்பா நீ. சரி பூனைக்குட்டி, நடைப்பயிற்சி பண்ணு, அளவு சாப்பாடு சாப்பிடு, பதார்த்தத்தெல்லாம் சாப்பிடும் போது நல்லா சேர்த்துக்க, பழங்களை சாப்பிடு, கொய்யா பழம், நாவப்பழம், பாவக்காய், அக்கா அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோ. அடிக்கடிக்கு யூரின் பிளட்டு எல்லாம் வந்து செக் பண்ணிக்கோ. உனக்கு சுகர்ன்ற வார்த்தையே வாழ்க்கையில வரவே வராது.
சரி வரோம் சாமி.
மண்ணை வாரி வாரி மழலை போனதட மாறி மாறி, தென்னை மரம் ஏறி ஏறி தேகம் போனதட மாறி மாறி. லல்லல்லாலலாலலாலா லல்லல்லாலலாலலா லல்லல்லாலலாலலாலா லல்லல்லாலலாலலா. எப்பொருள் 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 யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. போடு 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 தாளம் நீயும் போடு, பாடு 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 திருக்குறள பாடு. எண்பது வயதிலும் எகிரி குதித்து நிலவுக்கு பொட்டு வைக்கணும். ஏழு வயதுல கண்ணாடி மாட்டோம் நிலைமைய நாம விரட்டணும். கல்வி அறிவால் ஆராய்ந்து நோய்களை இப்போ அழிக்கணும். கல்வி அறிவால் ஆராய்ந்து நோய்களை இப்போ அழிக்கணும். கன்னி தமிழை கலைப்படுத்த வேலை இப்போ செய்யணும். ராஜஸ்தான் பாலைவனம் ஏ ராசானியோ சோலைவனம், நாம் படிக்காத கல்லினோம் நாம் படிக்காத கல்லினோம், நீ படிக்கின்ற பூநந்தவனம் நீ படிக்கின்ற பூநந்தவனம். தான் நான் நான் தன்னன்னா தான் நான் நான் தன்னன்னா.
மேலும் எங்கள் வீடியோக்களை காண அனல் அமீர்ராஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.